The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
ஆச்சி பானிபூரி கிட்.
இந்த john அந்த செல்லத்துறைக்கு தெரியாம இவரே சில கட்ட பஞ்சாயத்து பண்றாரு. தெரிஞ்ச உடனே நம்மளோட இவன் பெரிய ஆளா வளர்ந்துருவாரு அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால அவரை போட்டு தள்ளலாம். அந்த இறந்து போன செல்லத்துறையோட தம்பி ஜீவகன் அப்படின்னு ஒருத்தர், அவர் என்ன பண்றாரு, எங்க அண்ணனை கொன்னவனை அதே மாதிரி நான் கொல்லுவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறார். 5 ஆண்டுகள் கழிச்சு பகை, அந்த பகை பழி தீர்க்கிறதுக்கு பண்ணியிருக்காங்க. இதுல ரொம்ப ஒரு விஷயம் என்னன்னா, ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, அன்னைக்கு செல்லத்துறையை கொலை பண்ணாங்க இல்லையா, அந்த அக்யூஸ் தான் அன்னைக்கு ஜானையும் கொலை பண்ணியிருக்காங்க.
இதுக்கு அவங்க மனைவியும் உடந்த காவல்துறை வந்து இவரை போட்டு தள்ளணும், ரெண்டு தரப்பும் மோத விட்டு எப்படியாவது முடிச்சு விட்டணும் அப்படிங்கிறது தான் காவல்துறை முடிவு. அதுக்கு இவங்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க.
கேஸை நடத்தி சாட்சிகளை ஆஜர்படுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்திருந்தா அவங்க ஜெயிலில் இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு கொலைக்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க. இப்போ 5 ஆண்டுகள் ஏன் டிலே ஆச்சு அப்படிங்கிறத காவல்துறை சிந்திச்சு அதுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும்.
தொடர்ந்து இப்படி ஒரு மர்டர் கேசஸ் வந்து அதிகரிச்சுட்டே வர்றதை பார்க்கும்போது சட்ட ஒழுங்குல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
தவறு செய்கிறவங்களுக்கு காவல்துறையை கண்டு முன்னாடிலாம் பயம் இருக்கும், இப்போ அந்த பயம் இல்லை. நீதிமன்றத்தை கண்டு பயம் இருக்கும், இப்போ அந்த பயம் இல்லை. வெயில் காலங்களில் பாடிலி குற்றங்கள், உடல் சம்பந்தமான குற்றங்கள் அதிகமாக நடக்கும், வெட்டு, குத்து, கொலை. குளிர்காலங்களில், மழை காலங்களில் வீடுகளில் ஏதோ ஒரு ரூமுக்குள்ள குளிருக்கு பயந்து மழைக்கு பயந்து ஒண்டிக்கிட்டு மூடிக்கிட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அதோட ரியாக்ஷன் என்னன்னா, வேற ஒரு ரூமை உடைச்சி திருடி போயிட்டே இருக்கும்.
இப்போ பரபரப்பா பேசப்படுற டாபிக்னா அந்த salem john படுகொலை. ஒரு பட்ட பகல்ல அவ்வளோ பேர் முன்னணியில ரொம்ப சர்வசாதாரணமான இந்த விஷயம் நடந்திருக்கு. நீங்க எப்படி பாக்குறீங்க முதல்ல?
அதாவது ரவுடிசம், அந்த ரவுடிசத்தின் உச்சக்கட்டம் தான் இது. ஒரு bypass road, Salem to Coimbatore போகக்கூடிய மெயினான பைபாஸ் ரோடு, ட்ரங்க் ரோடு. அந்த ட்ரங்க் ரோடில் இந்த கொலை நடந்திருக்கு பட்ட பகலில். அவர் சேலத்தை சேர்ந்தவர். சேலத்தில் வந்து அவர் ஒரு பிரபல rowdy. அவருக்கு செல்லதுரை அப்படின்னு இவரோட பெரிய rowdy, அவர் தான் பெரிய rowdy. அவர்கிட்ட செகண்ட் லெப்டினண்டாக இவர் இருக்கார். இவரும் ஒரு rowdy, அவரும் ஒரு rowdy. ஆனால் அவர் பெரிய rowdy. அவர் கூட இவர் இருக்கார். அவர் செய்யக்கூடிய எல்லா குற்றங்களும் இவர் மூலமாக தான் செய்கிறாங்க. வெட்டு, குத்து, கட்ட பஞ்சாயத்து எல்லாமே. ஒரு சூழ்நிலையில் இந்த john அந்த செல்லத்துறைக்கு தெரியாமல் இவரே சில கட்ட பஞ்சாயத்து பண்ணுறாரு.
இந்த மாதிரி இவர் பண்ணுறத அவருக்கு தெரிஞ்சிருது. தெரிஞ்ச உடனே நம்மளோட இவன் பெரிய ஆளாக வளர்ந்துருவார் அப்படின்னு நினைக்கிறாரு. அதனால் அவரை போட்டு தள்ளணும் அப்படின்னு செல்லத்துரை நினைக்கிறார். john என்ன நினைக்கிறாரு, இவர் பெரிய ஆளாக இருக்காரு, இவரை போட்டு தள்ளினா தான் நம்ம பெரிய ஆளாக முடியும் அப்படின்னு இவர் நினைக்கிறார். ஆக ரெண்டு பேரும் பிரிஞ்சிடுறாங்க. பிரிஞ்சு ரெண்டு பேருக்குள்ள மோட்டிவ் ஆயிடுது. இந்த மோட்டிவ்ல ரெண்டு பேரும் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, யார் யாரை போடுறது அப்படின்னு. இந்த சூழ்நிலை 2020 நடக்கு. 2020 ஒரு வழக்கில் செல்லத்துரை ஜெயிலுக்கு போகிறார். அவர் ஜெயிலிருந்து வெளியே வர்றதுக்குள்ள இந்த john என்கிற சாணக்கியா அவரோட குரூப் இவரோட குரூப் இல்லாமல் சம்பந்தமே இல்லாத புதுமுகங்களாக சுற்று வட்டாரத்தில் வெளியூர்ல இருந்து 50 ரவுடிகளை ரெடி பண்ணுறாரு. 50 ரவுடிகளை ரெடி பண்ணி இவரை எதிர்பார்த்து அவங்கள ஒரு இடத்துல தங்க வச்சு ஸ்கெட்செல்லாம் போட்டு பக்காவாக இருக்குது. இவர் எங்கே போகிறார் வராருங்கிறத மட்டும் அவர் வெளியே வந்ததுக்கப்புறம் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபாலோ பண்ணிட்டு இருக்கல ஒரு நாள் இதே மாதிரி அவர் காரில் போகிறார். பின்னாடி இன்னொரு காரில் இதே மாதிரி ரவுடிகள் வராங்க. ஆனால் அதில் வந்து அந்த காரில் மட்டும் இல்லை, நிறைய வெஹிக்கிளில் வராங்க. 30 பேர் அதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஃபாலோ பண்ணி செல்லத்துரை காரை போய் பின்பக்கமாக போய் இந்த காரில் போய் இடிக்கிறாங்க. கொலையாளிகள் போன கார் இடிக்குது. செல்லத்துரை காரை நிறுத்திட்டு திரும்பி பார்க்குறாரு. அதுக்கு முன்னாடி காரை விட்டு இறங்கி வந்து காருக்குள்ளே வச்சு அவர் வெட்டி கொண்டுறாங்க. இந்த வழக்கில் அந்த ரவுடிகள் 30 பேரும் ஜானும் கைது செய்யப்படுறாங்க. அந்த இறந்து போன செல்லத்துறையோட தம்பி ஜீவகன் அப்படின்னு ஒருத்தர் இருக்கார். அவர் என்ன பண்றாரு, எங்க அண்ணனை கொன்னவனை அதே மாதிரி நான் கொல்லுவேன் அப்படின்னு சபதம் எடுக்கிறார். சபதம் எடுத்து காத்திருக்கிறார். இப்போ டர்ன் மாறுது. john பேரில் நிறைய வழக்குகள். ஜானை வந்து எதிர்த்து கேட்கறதுக்கு அங்கே ஆளே இல்லை, பெரிய தனிப்பட்ட ஆளாகிட்டான். ஆனால் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டு வெளியே வந்ததுக்கப்புறம் ஜானுக்கு வந்து சேலத்தில் உள்ள ஒரு காவல் நிலையத்தில் கண்டிஷன் பெயில் டெய்லி போய் கையெழுத்து போடணும் அப்படின்னு சொல்லி கோர்ட்டு உத்தரவு. அதன்படி அவர் கையெழுத்து போடுறதுக்காக அங்கே வராரு. ஆனால் இப்போ அவர் அந்த ஊரில் இருந்தால் நமக்கு பிரச்சனை, எதிரிகள் ஜாஸ்தி ஆகிட்டாங்கன்னு சொல்லி திருப்பூரில் போய் தங்கியிருக்கார். அவர் கல்யாணமாகி மனைவி, ஒரு மகன், ஒரு மகள் இருக்காங்க. இவரும் இவர் மனைவியும் காரில், ஆல்டோ கார்னு நினைக்கிறேன், அந்த காரை இவரே ஓட்டிகிட்டு வர்றாருன்னு நினைக்கிறேன். ஓட்டு வந்து சேலத்தில் கையெழுத்து போட்டுட்டு ரிட்டர்ன் போகிறாங்க திருப்பூருக்கு. Salem to Coimbatore trunk road. அந்த ட்ரங்க் ரோடில் இவங்க போகையில் அதே மாதிரி கார் பின்னாடி வந்து இவர் காரில் இடிக்குது. இடித்த உடனே இவர் நிலத்தடி மாதிரி வண்டியை நிறுத்துறாரு. நிறுத்தி என்னென்னு பார்க்குறதுக்கு முன்னாடி காரில் இருந்தவங்களாம் இறங்கி உள்ளேயே வச்சு வெட்டி கொள்கிறாங்க. தடுக்க வந்து அவர் மனைவிக்கும் விட்டு விடுது.
இதில் இந்த வெட்டினவங்க அந்த காரை எடுத்துக்கிட்டு திருப்பி எஸ்கேப் ஆகி போகிறாங்க. அந்த தப்பிச்சு போகிறப்போ, இந்த கொலை நடக்கிறப்போ இந்த ரூட்டில் போகக்கூடிய எல்லாருமே பார்க்குறாங்க. சிலர் வீடியோ எடுத்து சமூக வலைதளங்களை போடுறாங்க. இந்த சத்தமும் கூச்சலும் இதையும் பார்த்தா பொதுமக்கள் வந்து இவங்க தப்பிச்சு போகிறாங்க, இவங்க காரில் அடிபட்டுருக்கு, உடஞ்சிருக்கு, யார் அக்யூஸ்ட் போகக்கூடிய காரில். அதை பார்த்துட்டு பப்ளிக் அவங்கள துரத்துறாங்க. இவங்க வழி தெரியாமல் ஒரு முட்டு சந்தில் போய் மாட்டிக்கிறாங்க. முட்டு சந்தில் மாட்டிக்கிட்டு அதில் 3 பேர் இறங்கி ஓடிடுறாங்க. ஒருத்தர் இறங்கி ஓட முடியல, காருக்குள்ளேயே இருக்கார், அவர் பப்ளிக் பிடிச்சிடுறாங்க. என்ன காரணம்னா, இந்த கொலையில் வெட்டும்போது இவருக்கு வெட்டுப்படுது, அதனால் இவரால் ஓட முடியல, அங்கேயே மாட்டிக்கிறார். காவல்துறை வந்தவங்க அவங்கள விசாரிக்கிறாங்க. விசாரித்தப்போ யார் என்ன ஏதுன்னு விவரம் சொல்கிறாங்க. எந்த பக்கம் ஓடினான்னு சொல்கிறாரு. உடனே அந்த பக்கம் இவங்க டைரக்ஷனில் போய் போலீஸ் மொத்த ஸ்ட்ரென்த் இது பண்ணி சர்ச் பண்ணுறாங்க. சர்ச் பண்ணுறப்போ அங்கேயும் போய் ஒரு முட்டு சந்தில் மாட்டிக்கிறாங்க. ஓடி போய் அவங்களால ஓட முடியலங்க அப்புறம் கத்தி எடுத்து காவல்துறையை மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க, வெட்ட ஆரம்பிக்கிறாங்க. காவல்துறை வேறு வழி இல்லாமல் துப்பாக்கி சூடு நடத்துகிறாங்க. துப்பாக்கி சூடு நடத்துல 3 பேருக்கும் காயம்படுது, காலில் தான் காயம்பட்டிருக்கு. காவல்துறையில் இன்ஸ்பெக்டருக்கும் ஒரு கான்ஸ்டபிளுக்கும் காயம்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் அவங்கள கைது பண்ணி அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க. இவங்களும் போலீஸும் ஹாஸ்பிட்டல் அட்மிட்டில் இருக்காங்க. இறந்து போனோட மனைவியும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. இந்த வழக்கில் 5 ஆண்டுகள் கழிச்சு பகை, அந்த பகை பழி தீர்க்கிறதுக்கு பண்ணியிருக்காங்க. இதில் ரொம்ப ஒரு விஷயம் என்னென்னா, ஒரு ட்விஸ்ட் அப்படின்னா, அன்னைக்கு செல்லத்துரையை கொலை பண்ணாங்க இல்லையா, அந்த அக்யூஸ் தான் அன்னைக்கு ஜானையும் கொலை பண்ணியிருக்காங்க. அந்த கூலிப்படை தான் அன்னைக்கு ஜானால் பயன்படுத்தப்பட்ட அந்த கூலிப்படை இன்னைக்கு செல்லத்துறையின் தம்பி ஜீவகனால் பயன்படுத்தப்பட்டு ஜானை கொலை செய்யப்பட்டது.
அது எப்படி சார் ஒரே டீம் வந்து ரெண்டு பர்சன்?
இதுதான் கூலிப்படைன்னு சொல்லுது. அந்த கூலிப்படையை பொறுத்தவரை அவங்களுக்கு காசு கொடுத்தா என்னன்னாலும் செய்வாங்க. அவங்களுக்கும் செத்தவங்களுக்கும் எந்த சம்மந்தமும் இருக்காது. அவங்களுக்கு தேவை இந்த அசைன்மெண்ட், இதுக்கு இவ்வளோ பணம், அது கொடுத்தாச்சுன்னா அதை செய்வாங்க. இந்த 2020 நடந்த வழக்கில் நீதிமன்றத்தில் கேஸை நடத்தி சாட்சிகளை ஆஜர்படுத்தி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுத்துருந்தா அவங்க ஜெயிலில் இருப்பாங்க. இப்போ இந்த ஒரு கொலைக்கு அவங்க வந்திருக்க மாட்டாங்க. இப்போ 5 ஆண்டுகள் ஏன் டிலே ஆச்சு அப்படிங்கிறத காவல்துறை சிந்திச்சு தகுந்த நடவடிக்கை எடுக்கணும். காவல்துறை வந்து ஒரு 3-4 மணி நேரத்தில் இந்த 3 அக்யூஸ்ட் 4 அக்யூஸ்டுமே அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. பாராட்டக்கூடிய விஷயந்தான். ஆனாலும் கூட இந்த விஷயத்தில் சம்பவம் நடந்தது வந்து வேற ஒரு மாவட்டம். இதில் சம்பந்தப்பட்டவர் இறந்து போனவர் அக்யூஸ்ட் எல்லாரும் இருக்கிறது salem மாவட்டம். இவர் இப்போ தற்போது இருக்கிறது திருப்பூர் மாவட்டம். இந்த கொலை நடந்தது வேறொரு இடத்துல. ஆக ஒரு மாவட்ட போலீஸ் தான் அதை கண்காணிக்க முடியும்.
இப்போ இவர் இங்கே இல்லை, இவர் எந்த ஊரில் இருக்காருன்னு சொல்லி அவர் பின்னாடியே போக முடியாது. அந்த காவல்துறைக்கு சொல்லி அவங்கள ஃபாலோ பண்ண சொல்லியிருக்கலாம். இருந்தாலும் இது மூவிங்கில் நடந்திருக்கு.
தொடர்ந்து அந்த உயிரிழந்த john அவங்களுடைய அம்மாவா இருக்கட்டும், அவங்க தம்பியா இருக்கட்டும், அவங்க என்ன மென்ஷன் பண்றாங்கன்னா, இதுக்கு அவங்க மனைவியும் உடந்த காவல்துறை வந்து இவரை போட்டு தள்ளணும் அப்படிங்கிற ஒரு முடிவு. அதாவது ரவுடிசத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு தரப்பும் மோத விட்டு எப்படியாவது முடிச்சு விட்டணும் அப்படிங்கிறது தான் காவல்துறை முடிவு. அதுக்கு இவங்கெல்லாம் பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. அது நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த விஷயத்தை
இப்போ இது சொல்றது அவங்க குடும்பத்தார் சொல்கிறாங்களா, நீங்கள் சொல்கிறீங்களா?
சார்? அவங்களுடைய தம்பி.
அம்மாவும் தம்பியும் சொன்னதை நீங்கள் கேட்குறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அவங்க வந்து ஜான்கிற ஒரு ரவுடியோட தாய், john என்கிற ஒரு ரவுடியோட தம்பி, அவங்களோட அந்த பையனுக்கு அண்ணன், அந்த அம்மாவுக்கு பையன். அவர் இறந்து போயிட்டார், கொலை செய்யப்பட்டார். அதனால் அவங்க வந்து வேதனையில் இருப்பாங்க. இவங்களுக்கும் அவங்க மருமகளுக்கும், இந்த அம்மாவுக்கும் மருமகளுக்கும் எதுவும் பிடிக்காமல் இருக்கலாம், இல்லை இவங்களுக்கு பிடிக்காத நபரை அவர் கல்யாணம் பண்ணியிருக்கலாம். அதனால் சொல்லுவாங்க. அந்த அம்மாவுக்கும் கையில் காயம்பட்டிருக்கு, அவங்களும் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க, அவரோட ஒய்ஃபும். அதனால் அதுதான் காரணம் அப்படின்னு சொல்ல முடியாது. காவல்துறை விசாரணை பண்ணிகிட்டு இருக்காங்க. விசாரணை முடிவில் தான் யார் எல்லாம் குற்றவாளி, அவங்களும் சம்மந்தப்பட்டிருந்தால், அவர் மனைவியும் சம்மந்தப்பட்டிருந்தால் அவங்களையும் கைது பண்ணி சார்ஜ் ஷீட்டில் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சார்ஜ் ஷீட்டில் அவங்க பேரையும் சேர்ப்பாங்க. இப்போது அந்த ஜீவகன் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அவரு தான் அதில் மெயின் அக்யூஸ்டு. இப்போது சம்பவ இடத்துக்கு வந்தவங்க இவங்க 4 பேர். இவங்களுக்கு பின்னாடி இருந்தது யாரெல்லாம், இது எல்லாமே விசாரணையில் தெரிய வரும். இது உடனே இந்த முடியல விசாரணை. அவங்களோட குற்றச்சாட்டு, அவங்களோட சந்தேகங்கள் நிச்சயமாக கருத்தில் கொள்ளப்படும். ஆனால் விசாரணை முடிவில் தான் அந்த விசாரணைங்கிறது வந்து கரெக்டான லைனில் போய் இந்த விசாரணையில் இந்த மாதிரி குற்றச்சாட்டுன்னு சொன்னால் அதுக்கு தகுந்த சாட்சியங்கள் இருக்கணும். சாட்சியங்கள் இருந்தால் தான் குற்றச்சாட்டு சொல்ல முடியும். அப்போ தான் அவங்கள கைது பண்ண முடியும், அவங்கள ரிமாண்ட் பண்ண முடியும், அவங்க மேலே சார்ஜ் ஷீட் போட முடியும்.
இதே இது இந்த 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 அளவுக்கு வேகமான விசாரணை போன அந்த செல்லதுரை மறைவிலே எடுத்திருந்தா இதை தவிர்த்திருக்கலாமா? இல்லை அந்த இதுலயே சரியான ஒரு விசாரணை நடக்காதப்போ இதுல சரியா நடக்கும்னு எதிர்பார்க்கலாமா?
இப்போ அதில் வந்து விசாரணை சரியாக தான் நடந்தது, சார்ஜ் ஷீட்லாம் போட்டாங்க. கேஸு கோர்ட்டில் நடக்கு இல்லையா, அங்கே தான் டிலே. ஒய் டிலே, எல்லா அக்யூஸும் வரமாட்டான் போதில்லை, ஒருத்தன் வந்தால் ஒருத்தன் வரமாட்டான். இது வேணும்னே அவங்க திட்டம் போட்டு பண்ணுவாங்க, அதனால டிலே ஆகும். எல்லாரும் ஆஜரானா எல்லா சாட்சிகளும் கடன்னு நடத்தி கேஸை முடிச்சிடலாம். அது நடத்த விடாமல் முடிக்க விடாமல் எடுங்கிறதுக்காகவே இது மாதிரி பண்ணுவாங்க. இது போல டாக்டிக்ஸ் பண்ணுவாங்க. அதாவது தாழ்த்தப்பட்ட நீதி அப்படிங்கிறது மறுக்கப்பட்ட நீதிக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு நல்ல உதாரணம் அதுதான். 5 ஆண்டுகளாக ஒரு கொலை கேஸில் சம்மந்தப்பட்டவங்களுக்கு நீதிமன்றம் மூலமாக தண்டனை பெற்று கொடுத்துருக்குறோம். அது காவல்துறையோட தவறா, நீதித்துறையில் உள்ள வழிமுறைகளா தெரியல.
தொடர்ந்து இது மாதிரியான நியூஸஸ் நிறைய பார்த்துட்ருக்கோம். டெய்லி ஒரு மர்டர். நேற்று கூட அந்த திமுக பிரமுகர் ஒருத்தருடைய மர்டரை நம்ம பார்க்குறோம். தொடர்ந்து இப்படி ஒரு மர்டர் கேசஸ் வந்து அதிகரிச்சுட்டே வர்றதை பார்க்கும்போது சட்ட ஒழுங்குல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
அது முன்னாடி என்ன நடந்ததோ அதே மாதிரி தான் இப்போ நடக்குது. 8 கோடி ஜனத்தொகை இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இந்த மாதிரி குற்றங்கள், கொலைகள் நடக்கும், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்போ ஊடகங்கள் எல்லா விஷயங்களும் சமூக ஊடகங்களில் உடனே வெளிவந்ததுனால ஒரு பெருசாக நமக்கு தெரியுது. இதே மாதிரி கொலைகள் முன்னாடி நடந்திருக்கு. அதை நான் நியாயப்படுத்தி பேசலை. கொலைனா கொலை தான், ஒரு உயிர் போச்சு, செத்து போனால் ரவுடியாக இருந்தால் கூட அது கொலை தான். ஆனால் அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் சில விஷயங்களும் இருக்குது இதுக்கு அப்பாற்பட்ட முறையில். தவறு செய்கிறவங்களுக்கு காவல்துறையை கண்டு முன்னாடிலாம் பயம் இருக்கும், இப்போ அந்த பயம் இல்லை. நீதிமன்றத்தை கண்டு பயம் இருக்கும், இப்போ அந்த பயம் இல்லை. ஏன் அந்த பயம் இல்லை அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு விசாரணைக்கு உட்படுத்தக்கூடிய விஷயம். ஏன்னா காவல்துறை இந்த அளவுக்கு துப்பாக்கி சூடெல்லாம் அப்போ நடந்ததில்லை. அவ்வளோ தூரம் நடத்தியும் கண்ட்ரோல் ஆகலை அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? என்னை பொறுத்தவரை அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் போகணும் மாதிரி தெரியல. ஆனாலும் பெருசாக்கப்படுகிற ஊடகங்களால் தான். ஊடகங்கள் வந்து ஒரு விஷயங்களை வந்து அப்படி பெருசுப்படுத்தி பெருசுப்படுத்தி சின்ன விஷயத்தை பெருசுப்படுத்திடுறாங்க. அது படுத்துறதும் ஒரு காரணம். இன்னும் சில காரணங்கள் இருக்குது. முன்னாடி இருந்த விஷயங்கள் எப்படின்னா, அதாவது சயின்டிஃபிக் வளர்ச்சி ஒரு காரணம் குற்றங்கள் கூடுறதுக்கு. எப்படின்னா, முன்னாடி இந்த நீங்கள் கையில் வச்சுருக்கீங்களே இந்த செல்ஃபோன் கிடையாது, சமூக வலைதளங்கள் கிடையாது. இப்போ இதன் மூலம் நல்ல விஷயங்களும் வருது, கெட்ட விஷயங்களும் வருது. கல்லூரி மாணவர்கள் கெமிக்கல் இன்ஜினியரிங் படிக்கிறவன் எங்கெங்கே கெமிக்கல்ஸ் எங்கெங்கே கிடைக்கும்னு சொல்லி ஆன்லைனில் வரவழைச்சு எதையும் எதையும் சேர்ந்தா மெத்தாபெட்டமின் தயாரிக்கலாம்னு சொல்லி தயாரித்து மாட்டிருக்காங்க. கொடுங்கையில் கல்லூரி மாணவர்கள் 9 பேர் அரசாகி உள்ள இருக்காங்க. அப்போது அவங்களுக்கு வந்து மெத்தாபெட்டமின் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது அந்த காலத்தில். அந்த காலத்தில் கஞ்சா, சுண்டிச்சோறு, கள்ளச்சாராயம் இதுதான் தெரியும். இப்போது போதைப் பவுடர் அது பேர் என்ன, அதை எப்படி தயாரிக்கிறது, அதுக்கு என்னென்ன கெமிக்கல்லாம் சேர்க்கணும், அது எங்கே கிடைக்கும், அதை எப்படி வரவழைக்கிறது, அந்த அளவுக்கு வந்து சயின்டிஃபிக் வளர்ச்சி வந்துருச்சு, முன்னேற்றம். அதோட விளைவு என்னாச்சு, மெத்தபெட்டமின் எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இது ஒன்று. ரெண்டாவது வந்து போதைப் பொருள் மட்டுமல்ல, சைபர் குற்றங்கள். அந்த சைபர் குற்றங்களை பற்றி ஒரு விஷயம் சொல்லணும். என்னென்னா, சைலேந்திர பாபு சார் வந்து டிஜிபியாக இருந்தார். அவர் இப்போ அன்னைக்கு சைபர் கிரைம் சம்மந்தமாக ஒரு மீட்டிங் நடந்தது, அதில் பேசுகிறாரு. அதில் அவர் சொன்ன கருத்து தான் நான் சொல்கிறேன். கடந்த ஓராண்டில் சைபர் கிரைம் மூலமாக 1600 கோடி வந்து தமிழ்நாட்டிலிருந்து இழப்பு ஏற்பட்டிருக்கு. ஆனால் இதே அந்த ஓராண்டில், கடந்த ஆண்டில் கொலை, கொள்ளை, கொலை விட்டுருங்க, கொள்ளை, திருட்டு, இது மாதிரி மூலமாக 50 கோடி உள்ள மதிப்பு தான், மதிப்புள்ள பணம் தான் இழப்பாயிருக்கு. ஆக ரெகுலராக நடக்கக்கூடிய அஃபென்ஸில் 50 கோடி தான் போயிருக்கு. ஆனால் சைபர் கிரைமில் 1600 கோடி போயிருக்கு ஒரே வருஷத்தில் தமிழ்நாட்டில். ஒரே ஒரு நபர் மட்டும் 18 கோடி இழந்திருக்காரு. அப்போ இதுல இருந்து இதை விட அது எத்தனை மடங்கு கூடியிருக்குன்னு பாருங்க. ஆனால் அதை தடுக்கக்கூடிய கட்டமைப்பு நம்ம உருவாக்கப்படணும்.
புரியுதுங்களா? இதெல்லாம் ஒரு காரணங்கள். இது தவிர இன்னொரு காரணம் சமூக வளர்ச்சி. எப்படின்னா எல்லாரும் பெண்கள்ல இருந்து ஆண்கள் எல்லாமே சமூகம், எல்லாமே ஒரே சமம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இந்திய ஆண்கள் வந்து வீக்கெண்டு கொண்டாடுவாங்க, இப்போ பெண்களும் வீக்கெண்டு கொண்டாடுறாங்க. அன்னைக்கு ஒரு பெண் அதிகமாக குடிச்சு குடிச்சே இறந்து போனாங்க அப்படின்னு ஒரு 2 வாரத்துக்கு முன்னாடி நியூஸ் வந்தது. அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சிகள் வேற ஒரு விதமாகவும் போயிட்டு இருக்கு. நல்லபடியிலையும் கோடி லட்சக்கணக்கில் மாச சம்பளம் வாங்குறாங்க, பாராட்ட வேண்டியதுதான். ஆனால் வீக்கெண்ட் பார்ட்டி அப்படின்னு சொல்லிட்டு போதைக்கு அடிமையாகி இந்த மாதிரிலாம் போயிட்டு இருக்காங்க. ஆக இதெல்லாம் என்னன்னா நம்ம சமூகம் கெட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு, அந்த சமூகத்தில் உள்ள இளைஞர்கள் கெட்டு போகிறதுக்கு ஒரு வாய்ப்பு. குழந்தைகள் பள்ளியில் படிக்கிறவங்க கூல் லிப் அப்படின்னு சொல்லிட்டு உதடுகையில் வைக்கிறாங்க. அது அந்த குழந்தைகள்லாம் பெருசாகலை பாருங்க. இப்போ எல்லா குற்றங்களையும் அரசாகலை, சிறுவர்கள் மாட்டுறாங்க. வெட்டு, குத்து, கொலை, சாராயம் விற்கிறது எல்லாத்துலேயும் பாருங்க சிறுவர்கள், கல்லூரி மாணவர்கள். அந்த அளவுக்கு சமூகம் வந்து இந்த மாற்றம் எதையோ நோக்கி போயிட்டு இருக்கு. அது சரியான முறையில் போகலை. அதோட வெளிப்பாடுகள் தான் இப்போ நீங்கள் கேட்டீங்கல்ல, குற்றங்கள் ஜாஸ்தி ஆகிட்டு இருக்கு அப்படின்னு. அதுவும் ஒரு காரணம். இது போக என்னோட தனிப்பட்ட முறையில் நான் 35 ஆண்டுகள் காவல்துறையில் பணிபுரிஞ்சேன், சென்னையில் தான் பணிபுரிஞ்சேன். அதாவது வெயில் காலங்கள், மழை மற்றும் குளிர்காலங்கள் ரெண்டாக பிரிப்போம் ஒரு வருஷத்தை. இந்த வெயில் காலங்களில் வெப்பம் ஜாஸ்தியாக இருக்கும். அப்போது வந்து எல்லாருக்கும் அந்த வெப்பத்தினால உடம்புல வெயில் படப்பட எரிச்சல் ஜாஸ்தி வரும், கோபம் வரும். ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட கோபம் ஜாஸ்தியாகும். அப்போ வந்து அதிகமாக திட்டுவாங்க. அவருக்கும் கோபம் வரும், இவர் அடிப்பார், இவருக்கும் கோபம் வரும், கத்தியால வெட்டுவோம். புரியுது உங்களுக்கு? Without any reason, for no reason, ஒரு சின்ன விஷயத்துக்காக வாயால் பேசிக்கக்கூடியது கத்தியால் பேசிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாயிரும். இது வெயில் காலங்கள் நடக்கும். வெயில் காலங்களில் பாடிலி குற்றங்கள், உடல் சம்பந்தமான குற்றங்கள் அதிகமாக நடக்கும், வெட்டு, குத்து, கொலை. குளிர்காலங்களில், மழை காலங்களில் வீடுகளில் ஏதோ ஒரு ரூமுக்குள்ளே குளிருக்கு பயந்து மழைக்கு பயந்து ஒண்டிக்கிட்டு மூடிக்கிட்டு படுத்து தூங்கிட்டு இருப்பாங்க. அதோட ரியாக்ஷன் என்னன்னா வேற ஒரு ரூமை உடைச்சி திருடி போயிட்டே இருப்பான். திருட்டுகள் ஜாஸ்தி நடக்கும். ஆக வெயில் காலங்களில் இதுவும், குளிர்காலங்களில் மழை காலங்கள் அதுவும் அதிக அளவில் நடக்குது அப்படிங்கிறது என்னோட 30-35 வருட அனுபவத்தில் நான் கண்டுபிடிச்ச, அதாவது ஒரு ரிசர்ச் மாதிரி எடுத்ததில் நடந்த விவரங்கள். இப்போ நான் சொன்ன காரணங்கள் போக இதுவும் ஒரு காரணம்.
தொடர்ந்து salem அந்த பெல்ட், salem கோயம்புத்தூர் அந்த பெல்ட்ல தொடர்ந்து இந்த மாதிரி முன்னாள் குற்றவாளிகளை அல்லது இப்போதைய குற்றவாளிகள் தொடர்ந்து இந்த மாதிரி பரிதாபமாக உயிரிழக்கிறாங்க. கோஷ்டி மோதல் அல்லது தனிப்பட்ட கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் தொடர்ந்து நடக்குது. உண்மையாகவே இது வந்து ரவுடிகளை முற்றிலுமா அழிக்கிற ஒரு ஆப்ரேஷன் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
காவல்துறை பண்ணுற ஆப்ரேஷன் நிச்சயமாக கிடையாது. காவல்துறையில் நான் பணிபுரிஞ்சேன்னா சொல்கிறேன், அதாவது ரவுடிகள் அடக்கப்படணும். நான் வந்து இன்ஸ்பெக்டராக வேலை பார்த்தப்போ காசிமேடில் 30 ரவுடிகளுக்கு, கொலை குற்றங்களில் சம்மந்தப்பட்ட ரவுடிகளுக்கு ஆயுள் தண்டனை நீதிமன்றம் மூலம் வாங்கி கொடுத்தேன். அதுக்கு வந்து அப்போது சிஎம்மாக இருந்த ஜெயலலிதா எனக்கு கோல்டு மெடல் கொடுத்தாங்க. இப்பவும் வச்சுருக்கேன். நீதிமன்றம் மூலமாக வாங்கி கொடுத்தேன். அது மாதிரி தவறு செய்கிறவங்க மேலே நீதிமன்றம் மூலமாக தண்டனை வாங்கி கொடுக்கணும். இந்த மாதிரி எந்த காவல்துறையும் போய் நீ அவனை விட்டு அவன் இவனை விட்டுன்னு சொல்லவே மாட்டாங்க. அது அவங்களோட வேலையே கிடையாது. அதை வந்து அவங்க செஞ்சாங்கன்னா அது பெரிய பாவம். அது செய்கிறதுக்கு நிச்சயமாக யாரும் அனுமதிக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கவே மாட்டாங்க. அவனுக்கும் அவனுக்கும் மோட்டிவ், அவன் யார் பெரிய ஆள் நினைக்கிறது அவங்க மாறி மாறி போட்டுக்கிறாங்க. இன்னொன்று மேற்கு மாவட்டங்கள் சொன்னீங்க. மேற்கு மாவட்டங்களில் வந்து எனக்கு தெரிஞ்சு நான் கேள்விப்பட்ட வரைக்கும் முதியவர்கள், மேற்கு மாவட்டத்தில் உள்ளவங்கள்லாம் கொஞ்சம் அமைதியான மக்கள், லா அபைடிங் சிட்டிசன்ஸ். அதுக்காக மற்றவங்களாம் கெட்டவங்கன்னு சொல்லல, அவங்க ரொம்ப அமைதியானவங்க. அவங்க வந்து தனிமையை தேடி முதியவர்கள்லாம் தோட்ட வீடு அப்படின்னு சொல்லி தனியாக ஒதுங்கி இருப்பாங்க. அதை மாதிரி இருக்கவங்கள தான் நிறைய பேரை போட்டு தள்ளிட்டு இருக்காங்க. நீங்களே பார்த்துருப்பீங்க. அன்றைக்கி அப்பா அம்மா பையன் 3 பேரையும் பண்ணாங்க. இப்போ 2 முதியவர்கள். அந்த மாதிரி நிறைய நடந்துகிட்ருக்கு. அதுக்கு காரணம் என்னென்னா, அவங்க வந்து தங்கியிருக்க இடங்களில் ஒரு சிசிடிவி வைக்கிறது இல்லை, ஊரை விட்டு தனிமைப்பட்டு இருக்கிறாங்க, தனிமையாக இருக்கணும்னு நினச்சி விரும்புகிறாங்க, ஒரு தோட்டத்தை வீட்டுக்குள்ளே இருக்கணும்னு நினைக்கிறாங்க. அதெல்லாம் தப்பு இல்லை, பாதுகாப்பாகவும் இருக்கணும் இல்லையா? அதுதான் முக்கியம். நிச்சயமாக நீங்கள் நினைக்கிற மாதிரி ரவுடிகளை காவல்துறை தூண்டி விடுவதில்லை. அக்கௌண்ட்ஸை சரி பண்ணுறதுக்கு அது வழி கிடையாது. தவறு செய்கிறவங்களை அவங்களும் நேரடியாக காவல்துறை வந்து அதுக்கு தான் வச்சுருக்காங்க. குற்றங்கள் நடவாமல் தடுப்பதற்கும் நடந்த குற்றங்களை கண்டுபிடிப்பதற்கும் தான் காவல்துறையை உருவாக்கிறாங்க. அதுபடி தான் அன்றைக்கும் வேலை செஞ்சுட்ருக்காங்க, இன்றைக்கும் வேலை செஞ்சுருக்காங்க. காவல்துறையில் 95% நல்லவங்க இருக்காங்க, 5% கெட்டவங்க இருக்காங்க. இவங்களை வச்சு அந்த 95 பேரையும் நீங்கள் எடை போடாதீங்க. காவல்துறைங்கிறது வந்து பொதுமக்களுக்கு உதவி செய்வதற்கும் சேவை செய்வதற்கும் பாதுகாக்கிறதுக்கும் தான் இருக்கிறாங்க. அதில் மாற்றுக்கிறது கிடையாது.
The Vivo V50 with stunning design and pro-level portrait photography. Buy now.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.